Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டேஸ்ட் அண்ட் ஈஸியான பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் 4 கிளாஸ் அரிசி எடுத்து ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸ் தான் இந்தியா கேட் எடுத்திருக்கேன். அதுக்கு 4 வெங்காயம், 4 தக்காளி, ஒரு 6 பச்சை மிளகாய், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பிரியாணி செய்ய ஒரு குக்கர் வச்சுட்டு குக்கர் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் பிரியாணி ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நேரம் மாறினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஒரு 80% அளவுக்கு குக் ஆகணும், ரொம்பவும் குக் ஆகிடக்கூடாது. நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பச்சை மிளகாய், தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் தக்காளி நல்லா வதங்கி வரும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். முன்னாடியே சேர்த்தா அது அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும், அதனால் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ புதினா, கொத்தமல்லி கைப்பிடி அளவுக்கு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் புளிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி தக்காளி அதிகமாக ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் தயிர் கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ காஷ்மீரி சில்லி 1 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் நல்லா வதக்கிட்டு இப்போ சிக்கன் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுலேயே தண்ணி பிரிஞ்சு வரும், அந்த அளவுக்கு நல்லா குக் பண்ணணும். ஒரு 5 மினிட் சிக்கன்லாம் அதுலேயே நல்லா வேகிற மாதிரி நல்லா குக் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ 1 கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த ரேஷியோ கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்கலாம். உப்பு பத்தலைனா கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1.5 டீஸ்பூன் பிரியாணி மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம கழுவி வச்ச அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மல் பிரியாணி அரிசி கூட சேர்த்துக்கலாம். பட் இந்தியா கேட் சேர்த்திங்கன்னா கடையில் கிடைக்கிற மாதிரி நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டான பிரியாணி கிடைக்கும். அதனால் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அரிசி போட்டுட்டு மேலேயும் கீழேயும் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு குக்கரை ப்ரெஷர் குக் பண்ணிக்கலாம். ஒரு 2 விசில் வர வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கணும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு. இப்போ ப்ரெஷராக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்குன்ட்டு. ரொம்ப அழுத்தி இது பண்ணாதீங்க, அரிசிலாம் உடஞ்சிரும். அவ்வளோதான். கடையில் கிடைக்கிற மாதிரி நம்ம வீட்லேயே சிம்பிள் அண்ட் டேஸ்ட்டாக எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக வந்துச்சு. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இது கூட முட்டை ஆனியன் ரைத்தா வச்சு சர்வ் பண்ணேன். Thanks for வாட்சிங். பாய்.